பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கொடிய அரசனை மன்னித்து விடுவித்த கருணை வள்ளல். இப்னு ஆசல் என்னும் அரசன் இஸ்லாத்தின் பரம எதிரியாக இருந்தான். அந்த கொடூர அரசன் இஸ்லாத்தை பின்பற்றுபவர்களை கொலை செய்தும் கொடுமை செய்தும் வந்தான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பல அவதூறுகள் கூறி அவமதித்து வந்தான். ஒருமுறை நபித்தோழர்கள் நஜிது என்னும் வழியாக பயணம் செய்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த கொடூர அரசனை சிறைப்பிடித்து வந்து மதீனா பள்ளியின் தூணொன்றில் கட்டி வைத்துவிட்டு அன்னலாருக்கு விஷயத்தை தெரிவித்தனர். இந்த செய்தியை கேட்டு அங்கு வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரசனுக்கு அருகில் வந்து, உம்முடன் நான் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என நீர் விரும்புகிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த அரசன், தாங்கள் என்னை கொன்றுவிட வேண்டுமென்று விரும்பினால் அது நியாயமானதுதான். அவ்வாறில்லாமல் என்னை தாங்கள் மன்னித்து விட்டால் நான் மிக நன்றி உடையவனாக இருப்பேன் என்றான். கருணை நபியான நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரசனை ஒரு கைதியைப் போல் அல்லாமல் ஒரு விருந்தாளியைப் போல உபசரித்து தனது கைகளாலேயே அந்த கைதியின் கட்டை அவிழ்த்து விட்டார்கள். பெருமானாரின் மன்னிக்கும் மனப்பான்மையை கண்ட அம்மன்னன் உடனே அன்னலாரின் கரம் பற்றி புனித இஸ்லாத்தை தழுவினான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.